மருதநாயகங்கிற பேரு பிரபலமாக இருக்க முக்கியமான காரணம் நடிகர் கமலஹாசன் தாங்க. மருதநாயகம் படம் வெளிவராதான்னு காத்துட்ருக்கிற கோடிக்கணக்கான ரசிகர்களில் நானும் ஒருத்தன் தாங்க. யூசுப் கான் பிரெஞ்சு படையில் சேர்ந்த காலகட்டத்தில் இருந்த அரசியல் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். பதினெட்டாம் நூற்றாண்டோட முற்பகுதியில் தென்னிந்தியா முழுவதும் கொந்தளிப்பான நிலையில் இருந்துச்சு. நிலைமை நிலையற்றதாக இருந்தது. முகலாயர்களுடைய வீழ்ச்சி, ஐரோப்பிய வர்த்தக நிறுவனங்களுடைய லட்சியங்கள், ஆற்காடு நவாப் அரச குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மற்றும் உள்ளூர் சாம்ராஜ்யங்களிடையே இருந்த போட்டிகள் போன்ற பல காரணங்களால் ஒரு அதிகார வெற்றிடம் உருவாச்சு. இதை பிரெஞ்சு மற்றும் பிரிட்டிஷ்காரர்கள் இராணுவம் மற்றும் ராஜதந்திர சூழ்ச்சிகள் மூலமாக கைப்பற்ற கடுமையாக போட்டி போட்டாங்க. அந்த காலகட்டத்தில் தென்னிந்தியா தான் அரசியல் மற்றும் அதிகார போட்டி களமாக இருந்தது. குறிப்பாக கர்நாடிக் ரீஜன்னு ஆங்கிலத்தில் அழைக்கப்படுற பகுதி, அதாவது தமிழ்நாடு, தெற்கு கர்நாடகா மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேசத்தோட சில பகுதிகளை உள்ளடக்கியது. இந்த பகுதி தான் போட்டிக்கான களமாகவே இருந்தது. இதில் பெரும்பாலான பகுதி ஆற்காடு நவாப் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. அன்றைய சூழ்நிலையில் பிரெஞ்சுக்காரர்கள் தான் இந்த போட்டியில் முன்னோக்கி வெற்றிகரமாக இருந்தாங்க. இளம் சிப்பாயா இருந்த யூசுப் கானுக்கு இது பல விஷயங்களை கற்றுக் கொடுத்துச்சு. இந்த சமயத்தில் பிரெஞ்சு மொழியையும் யூசுப் கான் கற்றுக்கிட்டாரு. பல மொழிகள் உலா வந்த அந்த காலத்தில் துபாஷிகள்னு அழைக்கப்படுற மொழிபெயர்ப்பாளர்களை ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் பணியில் அமர்த்தியிருந்தாங்க. பிற்காலத்தில் ஆங்கிலம் மற்றும் மெர்சியாங்கிற டச்சு பொண்ணை கல்யாணம் செஞ்சதுனால டச்சு மொழியையும் பேச கற்றுக்கிட்டாரு. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறில் இருபது வயது இளைஞனாக இருந்த யூசுப் கானுக்கு பிரெஞ்சு படையில் சேர்ந்த கொஞ்ச நாள்லையே ஃபர்ஸ்ட் கர்நாடிக் வார்னு அழைக்கப்படுற முதலாம் கர்நாடக போர் வந்துச்சு. இந்த போர் அவருக்கு பல அனுபவத்தை கற்றுக் கொடுத்துச்சு. ஐரோப்பாவில் இருக்கிற ஆஸ்திரிய அரியணை போட்டியில் தொடங்கின இந்த போர் ஐரோப்பிய நாடுகளிடையே பெரும் போராக நீடிச்சிச்சு. எங்கேயோ நடந்த இந்த சண்டையோட தொடர்ச்சியா பிரித்தானிய மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள் தென்னிந்தியாவில் தமிழகத்திலையும் அடிச்சுக்கிட்டாங்க. பிரெஞ்சு ஜெனரல் டூப்ளெக்ஸ் தலைமையில் பிரெஞ்சு படைகள் மெட்ராஸை ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்து கைப்பற்றுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.